எப்பேற்பட்ட நிலை! அவர் அப்படித்தானே இருந்தார். பிரம்மேந்திராள் அப்படித்தானே இருந்தார். ஞானானந்த சுவாமி அப்படித்தானே இருந்தார். பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார், என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய். மனசு விட்டு சிரிக்கிறவாளை பார்க்க முடியல இன்னைக்கு. மூணு இருக்கும் முகம் ஒன்று ஒன்றும் உள்ளுக்குள்ள டன் கணக்காக கவலை, ஏகப்பட்ட பிரச்சனை. எதுவுமே நம்மளால் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சும் எதையோ நினச்சி கவலை. இதை நிர்வகிக்கிறவன் யாரோ அவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு அவன் பொறுப்பு எடுத்துக்கிறான்னு டிக்ளேர் பண்ணியிருக்கான். உனக்கு ஒரே ஒரு வேலை தான், நீ என்னை நம்பணும், என்னை நினைக்கணும், உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேங்கிறான் பகவான் கிருஷ்ணன்.
Rama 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 Rama. Janaki Kanta Smaranam
Rama Rama
Hara Namah Parvati Pataye.
Hara Hara Mahadeva.
Jagadguru Shankaracharya Swami ki, Sadguru Jnanananda Bhagavan ki, Pundalika Varade Anjaneya Swami ki, Samasta Bhakta Mandali ki. Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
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 Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
அண்ணாமலைக்கு அரகரோகரா.
ஹர ஹரோ ஹர.
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில சத்குரு
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா.
பிரம்மைவாகம் கில பிரம்மைவாகம் கில குரு கிருபயா
பிரம்மைவாகம் கில குரு கிருபயா.
சின்மய போதானந்தகனோ
சின்மய போதானந்தகணம் தத்பிரம்மைவாகம் கில
தத்பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில
சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில.
சத்யந்தைக நிரூபிதமதுலம்
ஸ்ருத்யந்தைக நிரூபிதமதுலம்
சத்யசுகாம்புதி சமரசமனகம்
சத்யசுகாம்புதி சமரசமனகோ பிரம்மைவாகோ கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில.
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில கர்ம அகர்ம விகர்ம விதூரம்
கர்ம கர்ம விகர்ம விதூரம்
நிர்மல சம்பிதமகண்டமபாரம்
நிர்மல சம்வித கண்டமபாரம் பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில.
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில நிரவதி சத்தாஸ்பத பதமஜரம்
நிரவதி சத்தாஸ்பத பதமஜரம்
நிருபம மகிமனி நிகிதம் அநேகம்
நிருபம மகிமனி நிகிதமனீகோ
ஆசாபாச விநாசன சதுரம்
ஆஷாபாச விநாசன சதுரோ
கோஷ பஞ்சக அதீதமனந்தம்
கோஷ பஞ்சகாதீதமனந்தம் பிரம்மைவாகோ கில
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில காரண காரணம் ஏகம் அநேகம்
சத்குரு கிருபயா பிரம்மைவாகோ கில. காரண காரணம் ஏகமநேகம்
கால கால கலிதோஷ விஹீனம்
கால கால கலிதோஷ வீணோ பிரம்மைவாகோ கில
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில
சத்குரு கிருபயா பிரம்மைவாகோ கில.
அப்பிரமேய பதமகிலாதாரம்
அப்ரமேய பதமகிலாதாரோ
நிஷ்பிரபஞ்ச நிஜ நிஷ்கிரிய ரூபம்
நிஷ்பிரபஞ்ச நிஜ நிஷ்கிரிய ரூபம்
ஸ்வப்பிரகாசம் சிவமத்வமயம்
ஸ்வப்பிரகாச சிவமத்வயமபயம்
ஸ்வப்பிரகாச சிவமத்வயமபயம்
ஸ்வப்பிரகாச சிவம் அத்வயம் அபயம்
நிஷ்பிரதர்க்கியமனபாரம் அகாயம்
நிஷ்பிரதர்க்கம் அனபாயம் அகாயம் பிரம்மைவாகோ கில
பிரம்மைவாகம் கில சத்குரு கிருபயா பிரம்மைவாகம் கில.
சத்குரு கிருபயா பிரம்மைவாகோ கில.
அகண்ட குருவரமத்வயமாசிரய ஆனந்தம் பிரம்மானந்தம்.
அகண்ட குருவரமத்வயமாஸ்ரய ஆனந்தம் பிரம்மானந்தம்.
அகண்ட குருவரமத்வயமாசிரய ஆனந்தம் பிரம்மானந்தம்.
அகண்ட குருவரமத்வயமாஸ்ரய ஆனந்தம் பிரம்மானந்தம்.
ஆனந்தம் பிரம்மானந்தம் ஆனந்தம் ஞானானந்தம்.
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 சத்குரு பகவானுக்கு சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சம் அடைந்திடுவாய்.
ஜெய். மனமே சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய்.
சாது சங்கத்தில் அல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவாய்.
சாது சங்கத்திலல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவாய்.
பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார்.
பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார்.
என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவார்.
என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய்.
சாதனை மிக்குடையார் எனினும் தம்மை புகழ்ந்தறியார்.
சாதனை மிக்குடையார் எனினும் தம்மை புகழ்ந்தறியார்.
அவர் பாதனையே துதிப்பார், அவர் பதம் நாடி வணங்கிடுவார்.
விஸ்வநாதனையே விஸ்வநாதனையே துதிப்பார் அவர் பதம் நாடி வணங்கிடுவார்.
அவர் பதம் நாடி வணங்கிடுவார். வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார்.
வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார்.
அருள் தோண்டி நின் முன் வருவார், அவர் பதம் தொட்டு வணங்கிடுவார்.
அருள் தூண்டின் நின் முன் வருவார், அவர் பதம் தொட்டு வணங்கிடுவார்.
சிந்தையின் சேர்க்கையின்றே அவர் பல சித்துக்கள் செய்திடுவார்.
சிந்தையின் சேர்க்கையின்றி அவர் பல சித்துக்கள் செய்திடுவார்.
என்றும் மந்திர வேல்மயமாம் அவர் பதம் வாட்டி வணங்கிடுவார்.
என்றும் மந்திர வேல்மயமாமேனியரை வாழ்த்தி வணங்கிடுவார்.
ஆழியைப் போல் ஞானம் எனினும் ஆங்கலையத்திருப்பார்.
ஆழியைப் போல் ஞானம் எனினும் மாங்கலையற்றிருப்பார்.
அவர் வாழி என்றால் வாழ்ந்தாய், அவர் பதம் வாழ்த்தி வணங்கிடுவார்.
அவர் வாழி என்றால் வாழ்ந்தாய், அவர் பதம் வாழ்த்தி வணங்கிடுவார்.
உள்ள களிம்பகலும் உண்மை ஒளி உன்னுள் உதித்துயரும்.
உள்ள களிம்பகலும் உண்மை ஒளி உன்னுள் உதித்து உயரும்.
உள்ள களிம்பகலும் உண்மை ஒளி உன்னுள் உதித்துயரும். அள்ள அள்ள குறையாமல் பெருக்கழும் ஆனந்தத்தேனாவாய்.
அள்ள அள்ள குறையாமல் பெருக்கழும் ஆனந்தத்தேனாவாய்.
ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மாமருந்தாம்.
ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மாமருந்தாம்.
ஆனதருந்தி விட்டால் நீ கூறுவது ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனது அருந்திவிட்டால் நீ கூறுவது ஆனந்தம் ஆனந்தமே.
எனவே சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சம் அடைந்திடுவாய்.
சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய்.
சாது சங்கத்தில் அல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவாய்.
சாது சங்கத்திலல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவார்.
संतों की जय जय, भक्तों की जय जय,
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 गुरुओं की जय जय, गोविंद जय जय,
गुरुओं की जय जय, गोविंद जय जय,
सद्गुरु की जय जय, गोविंद जय जय,
सद्गुरु की जय जय, गोविंद जय जय,
सद्गुरु की जय जय, गोविंद जय जय,
गुरु की जय जय, गोविंद जय जय,
समस्त साधु मंडल की
जय। सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरम्परां। मंदस्मितमुखाम्बोजं महनीयगुणार्णवं मधुराभाषिणं शान्तं सर्वभूतदयापरं भक्तवात्सल्यजलधिं परमानन्दविग्रहं ज्ञानानन्दं प्रपन्नोऽस्मि निर्मलज्ञान सिद्धये। नित्याय निर्विकाराय निरवध्याय योगिने निष्कलाय निरीहाय शिवाय गुरवे नमः। शिष्यकृत्पद्मसूर्याय सत्याय ज्ञानरूपिणे वेदान्तवाक्यवेद्याय शिवाय गुरवे नमः। उपायोपेयरूपाय सतुपाय प्रदर्शिने अनिर्वाच्याय वाच्याय शिवाय गुरवे नमः। आत्माराम अग्रगण्याय कृष्णप्रेमरथाय च नमः सदाशिवेन्द्राय गुरवे सुखरूपिणे। सद्गुरुनाथ महाराज की जय। குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலேன்னு ஒரு பழமொழி உண்டு. ஒரு இடத்துக்கு போனால் ஒருத்தரை பார்த்தா பிடிச்சிருக்கா வாட்ட நல்லா பேசுகிறது, பிடிக்கலன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது, எப்போவோ நடந்ததுக்கு இன்றைக்கி வரல பல வருஷம் ஆனாலும் கிரட்ஜு விடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நம்மளோட ஈகோ சென்ட்ரிக்காக நம்ம இருக்கோமே, இது எதுவுமே அதுகளுக்கு கிடையாது. எங்கே போனாலும் அது கக்க பக்கம் சிரிச்சுன்னு விளையாடின்னு குதிச்சுன்னு உட்காந்துருக்கோம். கல்மஷம் இல்லை இல்லையா? அந்த நான்கிற உணர்வு இருக்குது, ஸ்பூர்த்தி, நான்கிற ஸ்புரணம் இருக்கு. இந்த பேர் சொல்லி யாருன்னு கேட்டால் நான் தான் சொல்கிற அளவுக்கு நான் இருக்கேன். அந்த நான்கிறது இல்லை.
இல்லையா? அகங்காரம் இல்லை, அகம் ஸ்புரணம் மட்டும்தான் இருக்கு. அதனால சுயநலம் இல்லை, ஆணவம் இல்லைன்னுட்டு ஆனந்தம் தானே. கொனஷ்ட இல்லை மனசில். அதுங்களுக்குள்ள சண்டை போட்டால் கூட உடனே காவிட்டு உடனே பழம் விட்டுன்றோம். நம்மளால் முடியலையே இல்லையா? முன் இருக்கிறவ கூட ஒரு குழந்தைய பார்த்தானே சிரிச்சிருவா அவள் அறியாமலே. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துலேன்னு சொல்லியிருக்கு. சாதுக்கள் அப்படி தான் இருப்பாளாம். அகஸ்தியர் சொல்றார், சாது லட்சணங்கள் சொல்றார். பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார். சேஷாதிரி சுவாமி யாராவது நமஸ்காரம் பண்ணா பக்க பக்க பக்கன்னு சிரிப்பார். என்னடா சிரிக்கிறான், டேய் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விடுவார். ரொம்ப டேஞ்சரான சுவாமிகள் அவர். போட்டு உடச்சி விடுவார் எல்லா இடத்துலையும், ஸ்கேன் பண்ணிடுவார். அப்படியே சிரிப்பா, ஆடுவா, ஓடுவா, ஆனந்தம், எதை பற்றியும் கவலை இல்லை இல்லையா? சித்த சுவாதீனம் இல்லாத ஒரு பிள்ளையை அழிச்சுட்டு அவ அப்பா போனார் பெரியவாட்ட. இந்த மாதிரி குழந்தை அப்படி இருக்கானேன்னார். இந்த பார், அவனால் யாருக்கா தொந்தரவு இருக்கா? அவனால் கெட்டது நினைக்க முடியுமா? கெட்டது பேச முடியுமா? கெட்டது செய்ய முடியுமா? இது ஒரு மகானோட நிலை இல்லையா? அது ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேங்கிறா பெரியவா. பிராரப்தத்தை அந்த ஜீவன் அனுபவிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஜென்மால அவனால் பாபமே பண்ண முடியாது. மனசாலேயோ வாக்காலேயோ செயலாலேயோ ஒரு பாபம் பண்ண முடியாது. சுத்தாத்மா இல்லையோ, மறுஜன்மா கிடையாது இல்லையோ, வருத்தப்படாதேங்கிறா. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம் நம்ம பார்க்குற பார்வைக்கும் அவள் பார்க்குற பார்வைக்கும். சேஷாதிரி சுவாமிகளுடைய கிரகத்தை ஆர்ஜிதம் பண்ணுறதுக்கு சின்ன காஞ்சிபுரத்தில் பரணிதரனுக்கு வழி காட்டிவிட்டு அதெல்லாம் முடிஞ்ச உடனே அங்கே போய் தான் உட்காண்டு அவருடைய பெரிய திருவுருவத்துக்கு கீழே உட்காண்டு அதே மாதிரி கையை அப்படி வச்சுண்டு, ஏண்டா நான் அப்படி ஆவேனோ அப்படின்னு கேட்டார். எப்பேற்பட்ட நிலை! அவர் அப்படித்தானே இருந்தார். பிரம்மேந்திரால் அப்படித்தானே இருந்தார். ஞானானந்த சுவாமி அப்படித்தானே இருந்தார். பிள்ளைகள் போல் களிப்பார், சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார், என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய். மனசு விட்டு சிரிக்கிறவாளை பார்க்க முடியலையே இன்னைக்கு. மூணு இருக்கும் முகம் ஒன்று ஒன்றும் உள்ளுக்குள்ள டன் கணக்காக கவலை, ஏகப்பட்ட பிரச்சனை. எதுவுமே நம்மளால் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சும் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. அது தெரிஞ்சும் எதையோ நினைச்சு கவலை. இதை நிர்வகிக்கிறவன் யாரோ அவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு அவன் பொறுப்பு எடுத்துக்கிறான்னு டிக்ளேர் பண்ணியிருக்கான். உனக்கு ஒரே ஒரு வேலை தான், நீ என்னை நம்பணும், என்னை நினைக்கணும், உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேங்கிறான் பகவான் கிருஷ்ணன் இல்லையா? நீ இல்லைன்னு சொல்கிற எவனையோ நம்புற, நான் இருக்கேன் அவனை காப்பாத்துறேங்கிறானே, அவன் வார்த்தையை நம்ப மாட்டேங்கிறோமே.
இப்போ இருக்குன்னு சொல்கிறவாளும் தெரியாதவா விஷயத்தில் அனுமானம்தான், இல்லைங்கிறவாளும் அனுமானம்தான். ஏன் நெகட்டிவாக நம்புற, பாசிட்டிவாக நம்ப? அட உன் ஜென்மால் கொஞ்ச நாளைக்கு நம்பிக்கையோடு வாழ்ந்து பாரு, பலன் இருக்கா இல்லையான்னு பாரு, டெஸ்ட் பண்ணி தான் பாரு. கடவுளை நம்பினா பிரயோஜனம் இருக்கா நம்பினா தானே தெரியும். டாக்டர் ஏதோ ஒரு மருந்து கொடுத்து சாப்பிடு, தலைவலி சரியாக போய்டும், ஜுரம் சரியாக போய்டும், வயிற்று வலி சரியாக போய்டுங்கிறான். ஒருவேளை அந்த மாத்திரையில் விஷம் இருக்குமோ, சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேனோ, நமக்கு விடிவுண்டோ? நம்புகிறோம் இல்லையா? அதோட காம்போசிஷன் தெரியாது, நம்புகிறோம். வண்டியில் ஏறினா ஆக்சிடென்ட் ஆகுமா தெரியாது, நம்பி ஏறுறோம். ஏன் மகான்களை குருநாதாள பகவானை நம்பினா என்ன, நெத்திக்கிட்டுண்டா என்ன, கோவிலுக்கு போனா என்ன, சாமி கும்பிட்டா என்ன, மனசு விட்டு நீ பேசினா அதை கேட்கறதுக்கு ஒரு சுவாமி இருக்கே கோவிலில். மனுஷால்கிட்ட மனுஷால் பேசிக்க முடியல, பேசுகிற பழக்கமே போயிடுத்து. ஒரு ஆற்றுக்குள்ளே 4 பேர் இருந்தால் 4 பேரும் மொபைலில் நோண்டின்னு இருக்கான். எங்கேயோ இருக்கிறவாளோட பேசுகிறான், பக்கத்தில் இருக்கிறவாளோட பேச மாட்டேங்கிறான். குழந்தைகளோட ஒட்டு உறவு இல்லை. ஒரே ஆற்றுல இருந்துட்டே they keep a distance. என்ன அநியாயம் இது! இது பார்த்துட்டு இருக்கோம் நாம். எதெல்லாம் நல்லதுன்னு நம்ம நினச்சி வாங்குறோமோ அவ்வளவு நமக்கு சத்துருவாக போய் நிற்கிறது. இன்னைக்கு அதால ராமகிருஷ்ண மடத்தில் பேசுகிறத ஒருத்தர்கிட்ட சொன்னேன், கலிபுருஷனுக்கு 5 இடம் கொடுத்தார் பரீட்சித்து மகாராஜா, 6வது இடம் மொபைல் ஃபோன்னு சொன்னேன். அவ்வளவு 5 விட டேஞ்சரான இடம் அது. அந்த அளவுக்கு நம்மளை சீரழிக்கிறது, குடும்பத்தை பிரிக்கிறது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா மொபைல் தூக்கி ஒரு பக்கம் வை. ஆஃபீஸில் சில ஆஃபீஸில் அலோவ் பண்ண மாட்டா தெரியுமா இல்லையா? உட்காந்து பேசுங்க. ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நாமா சொல்லுங்க, ரொம்ப வேண்டாம், 5 நிமிஷம். காஞ்சங்காடு ஆசிரமத்தில் சுவாமிஜி சொன்னார், நீங்கள் போகிற இடமெல்லாம் சொல்லுங்க, அதை ஒரு 5 நிமிஷம். குளிக்க வேண்டாம், மடி ஆச்சாரம் வேண்டாம், பெட்டில் உட்காந்து சொல்லுங்க, பரவாயில்ல, 5 நிமிஷம். எந்த பலனையும் நினைக்காதீங்க, சொல்லி பாருங்க. குடும்பத்தில் எத்தனை பேர்களோ அத்தனை பேர் சேர்ந்து உட்காருங்கோ. ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம ஜெய ராம் ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய. தினம் 21 தரம் சொல்லிட்டா பிரம்மஹத்தி பாபம் பண்ணா கூட போயிடுமா. அவ்வளவு சக்தியும் இந்த நாமாவுக்கு.
பொதுவாக ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம திரையோத சாட்சர் தான் சொல்லுவா. காஞ்சங்காடு ஆசிரமத்தில் பப்பா ராமதாஸ் சுவாமிக்கு அவ அப்பா உபதேசம் பண்ணும்போது ஓம்காரத்தை சேர்த்து பண்ணார். அதனால் அந்த ஆசிரமத்தில் அது வழக்கம். இந்த நாமா சொன்னால் அவ்வளவு அமைதி உண்டாகும் மனசுக்கு, புத்தி தெளிவு உண்டாகும், நல்ல உறக்கம் வரும், செய்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். 10 பைசா செலவு இல்லையா? போதேந்திர சுவாமி சொல்கிறார், ஒரு தீட்சையெல்லாம் கிடையாது, கவலைப்படாதேங்கிறார். யார் வேணால் சொல்லலாம், எப்போ வேணால் சொல்லலாம், எங்கே வேணால் சொல்லலாம்.